ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய நிறுவனம் எது? சரியான விடை ஐரோப்பிய பாராளுமன்றம். எந்த E U நிறுவனத்திற்கு சட்டங்களை முன்மொழிய அதிகாரம் உள்ளது? சரியான விடை ஐரோப்பிய ஆணையம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றைச் சந்தையின் முக்கிய குறிக்கோள் என்ன? சரியான விடை ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் சரக்குகள், சேவைகள் மற்றும் மக்களின் இலவச இயக்கம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள அனைத்து இருபத்தேழு உறுப்பு நாடுகளின் அரசாங்கங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனம் எது? சரியான விடை ஐரோப்பிய கவுன்சில். யூரோ மண்டலத்தில் ஐரோப்பிய மத்திய வங்கியின் E C B பங்கு என்ன? சரியான விடை யூரோ நாணய பகுதிக்கான விலை நிலைத்தன்மையை பராமரிக்கவும் பணக் கொள்கையை நிர்வகிக்கவும்.